வணக்கம். இன்று கந்தர் சஷ்டியோடைய முதல் நாள். திருப்பரங்குன்றம். அருணகிரிநாதர் இயற்றிய திருப்புகழை கேட்போமா? Santhadham Bandha Thodarale, Santhadham Bandha Thodarale, சஞ்சலம் துஞ்சி திரியாதே, சஞ்சலம் துஞ்சி திரியாதே, கந்தனின்றென்றுற்று உனை நாளும், கந்தனின்றன்புற்று உனை நாளும், கண்டு கொண்டன்புற்றிடுவேனோ முருகா, கண்டு கொண்டன்புற்றிடுவேனோ. தந்தியின் கொம்பை புணர்வோனே, தந்தியின் கொம்பை புணர்வோனே, சங்கரன் பங்கேர் சிவைவாலா, சங்கரன் பங்கேர் சிவைவாலா, செந்திலங்கண்டி கதிர்வேலா, செந்திலங்கண்டி கதிர்வேலா, தென்பரங்குன்றேர் பெருமாளே முருகா, தென்பரங்குன்றேர் பெருமாளே, தந்தியின் கொம்பை புணர்வோனே என்று அருணகிரிநாதர் திருப்பரங்குன்றத்தை பற்றி.